சொந்தங்களே, கனவா மீனை சுத்தம் பண்ணுற நேரம்லாம் நம்ம வீடியோ பதிவில் சொல்லியிருப்போம். ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ நான் சுத்தம் பண்ணுறது நீங்களே பாருங்கள். சொந்தங்களே, கணவாயில் உள்ள முதல் தலைப்பகுதி பிக்கும்போது தலையை மட்டும் பிக்கக்கூடாது. தலையில் பிக்கும்போது வந்து குடலு குந்தாணி சேர்த்து தான் பிக்கிறதுனோட மையோட நம்ம விறகிட்டு கிடக்க வேண்டியதான். பாருங்க, மயிலாக வந்துருச்சா சொந்தங்களே நம்மளுக்கு. இப்படி தான் நம்ம பிச்சை எடுக்கணும். அதுக்கப்புறம் உள்ளக்க ஒரு டீப்பு இருக்கும், அதையுமே எடுத்துடணும். இந்த பாருங்க சொந்தங்களே, எடுத்துட்டேன். இதான் டீப்பு. அதுக்கப்புறம் நம்ம தோலை பிச்சை எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான் சொந்தங்களே, வெள்ளையாயிட்டா. இப்படி தான் நம்ம ஒவ்வொரு கணவாயும் சுத்தம் பண்ணி எடுக்கணும். சொந்தங்களே, கணவாயை சுத்தம் பண்ணுறது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ தலையை தான் சுத்தம் பண்ண போகிறேன், நீங்களே பாருங்கள் எப்படின்னு. இதான் சொந்தங்களே மையி, பார்த்துக்கிறங்க. இதை கலங்காமல் நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே குடல் பகுதி இருக்குது, இதையுமே வலிச்சு எடுத்துடணும். இதுக்கெல்லாம் எடுத்துடணும். அப்புறம் ஒரு பல் இருக்கு பாருங்க சொந்தங்களே, இதையுமே நம்ம எடுத்துடணும். தெரியுதா சொந்தங்களே? இதான் பல்லு, இதையுமே நம்ம எடுத்து போட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த கண்ணு ரெண்டையுமே நம்ம அருவாமனையில் கணவாயை வெட்டும் போது எடுத்துடலாம் சொந்தங்களே. அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.